வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். யூபியில் நேற்றை முன்தினம் ராகுலும் நம்ம அகிலேஷும் கொடுத்த பேட்டி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து ராபர்ட் வதேரா வந்து தேர்தலில் நிற்க போகிறாரு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு வதந்தியாக இல்லை அவரே வேற சொல்கிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராபர்ட் வதேரா நிற்பதால் பிஜேபிக்கு என்ன லாபம்? பிஜேபிக்காரங்க ஏன் இதை வந்து அமைதியாக எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா யோகி ஆதித்யநாத் அவங்க தரப்புலேருந்து யாருமே இதை பற்றி பேசக்கூடாது, அவர் நின்னா நமக்கு ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரியான தகவல் பரவிட்டு இருக்கும்போது சோனியா காந்தி போட்ட உத்தரவு, இதுக்கு வந்து ராகுல் காந்தி பேசிய விதம், அகிலேஷ் என்ன சொன்னார், பிரியங்கா காந்தி என்ன நினைக்கிறாங்க, ராபர்ட் வதேராவை வைத்து BJP போடக்கூடிய மெகா பிளான், அதை காங்கிரஸ் எந்த அளவுக்கு டேக்கல் பண்ணுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காசியாபாத் அப்படிங்கிற ஊரில் வந்து ராகுல் காந்தியும் அகிலேஷும் பேசுகிறாங்க. 19ஆம் தேதி ஒரு 8 எம்பி தொகுதிக்கான தேர்தல் நடக்க போகுது. அதில் காசியாபாத் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா காசியாபாத்தில் போன தடவை பார்த்தீங்கன்னா அந்த விஜய் சிங் அவர் என்ன பண்ணுறாரு, 9.5 லட்சம் வாக்கு வாங்குறாரு. அடுத்து வந்து அகிலேஷ் யாதவ் வந்து 5.5, காங்கிரஸ் ஒரு 1.5 லட்சம். இந்த தடவை காசியாபாத்தை எப்படியும் பிடிச்சுடணுங்கிறது அகிலேஷ் யாதவ் நினைக்கிறார். ஏன்னா அங்கே வந்து ஒரு வலுவான வேட்பாளரை போட்டு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று ராபர்ட் வதேரா வந்து தேர்தலில் நிற்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. ராபர்ட் வதேரா என்ன சொல்கிறாரு, நான் வந்து மக்களுக்காக பணியாற்றுறேன், காங்கிரஸ் எனக்கு சீட்டு கொடுத்தாலும் கொடுக்கறதுனாலும் நான் நிற்பேன், அதோடு நிறுத்திக்கிட்டார். இவங்க என்ன நினச்சாங்கன்னா, பிஜேபியோட பிளான் என்னென்னா, இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ராபர்ட் வதேராவை முன்னிறுத்தி அவரை ப்ரெஸ் மீட்டுக்கு கொண்டு வந்து அவரை ஒரு ஊர்வலத்தில் கலந்துக்க வச்சு காங்கிரஸ் பண்ணால் காங்கிரஸுக்கு அது பின்னடைவு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இப்போ ராபர்ட் வதேரா அவர்களை ஒரு வேட்பாளராக நிறுத்துதுன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் இப்போ நிறுத்துதாங்க அப்படின்னா இன்னும் முடிவு பண்ணல, நிறுத்துது. BJP அதை விரும்புது, நிறுத்தணும், வாரிசு அரசியல்னு நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம். ராபர்ட் வதேராவும் அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி பேசினார். ஆனால் இங்கே லேட்டஸ்ட் ட்விஸ்ட் என்னென்னா, 26ஆம் தேதி வந்து அமேதி தொகுதி, 20ஆம் தேதி அமேதி தொகுதிக்கும் ரேபரலிக்கும் தேர்தல் நடக்குது. இப்போ வந்த தகவல் இல்லைங்க, ராகுல் காந்தி நிற்கிறாரு, பிரியங்கா காந்தி நிற்கிறாங்க, இதான். அப்போ ராபர்ட் வதேரா என்னென்னா, BJP ஒரு நூலை விட்டு பார்ப்பாங்களா, அந்த மாதிரி விட்டு பார்க்கறது. என்னடா மக்கள் மத்தியில் ராபர்ட் வதேரா நின்னா பெரிய ஒரு கோபம் வரும், என்னங்க அந்த காங்கிரஸ் திருந்தவே மாட்டுறாங்க, ராபரலியில் வந்து சோனியா காந்தி நின்னாங்க, இப்போ வந்து பிரியங்கா காந்தி நிற்க போகிறாங்க, அமேதியில் வந்து ராகுல் காந்தி நிற்க போகிறாரு, இன்னொரு தொகுதியா இல்லை பிரியங்காவை நிற்க வைக்காமல் அந்த இடத்துல வதேராவை நிற்க வைக்கிறாங்க அப்படின்னா அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதை உணர்ந்து தான் ராகுல் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், இல்லைங்க அது ஹைகமாண்ட் முடிவு பண்ணணும்னு. ஹைகமாண்ட் என்ன சொன்னாங்கிறது நம்ம சொல்லிட்டோம். ஹைகமாண்டுடைய முடிவு சோனியா காந்தியே சொல்லிட்டாங்களாம், அதில் வேணாங்க, நம்ம வந்து நீங்கள் 2 பேரும் நில்லுங்கிறாங்க. அநேகமாக ராபரலியில் இவங்க நிற்பாங்க. இது வரும் ஒன்று. இன்னொன்று, இப்போ நடக்கக்கூடிய இந்த 8 தொகுதிகள், இந்த 8 தொகுதிகளை மையமாக வைத்து காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ் சமாஜ்வாதி போன தேர்தலில் இந்த 8 தொகுதியை மட்டும் நம்ம பார்த்தோம்னா வரக்கூடிய தேர்தல் நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள். மோடி அவர்கள் அங்கே மேற்கு வங்காளத்துக்கு போகிறாரு, பீகாருக்கு போகிறார் ரேலி அப்படிலாம் சொல்லப்பட்ட போது யூபியில் பெருசாக அவர் போயிருக்க மாட்டார். பெரிய ரேலி பண்ணி பாருங்கள் யூபி மக்களே திரண்டு வாங்க அப்படின்லாம் பெருசாக ஒன்றும் சொல்லலை. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க 8 தொகுதி நடக்குது, ஐயா மோடி அவர்கள் இறங்கியில் பண்ணுவார், ஏன் அப்படியே பட்டும் படாமலும் இந்த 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 தேர்தல் இந்த இடத்துல அணுகுறாரு, என்ன காரணம் அப்படிங்கும்போது நிறைய பேர் சொல்கிறாங்களே சர்வே வந்துருச்சு BJP அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு யோகி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாராம் இந்த தடவை. அதாவது யோகி வந்து யோகிக்கு வேண்டியப்பட்டால் RSS ஆட்கள் BJP ஆட்கள்னு ஒரு 2 குரூப்பாக அங்கே பிளவுபட்டு கிடக்குது இன்னைக்கு. அதாவது நிதின் கட்கரி, பிட்னாவிஸ், யோகி இவங்கெல்லாம் வந்து RSS ஆட்கள், அமித்ஷா மோடி ஆட்கள்னு சில பேர் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த 8 இடத்துலையும் இன்னைக்கு யோகியோடைய கை ரொம்ப ஓங்கி இருக்கு. குறிப்பாக யோகி ஆதித்யநாத்துக்கு வந்து இது வந்து ஒரு மான பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு அந்த 8 தொகுதிகள். இந்த 8 தொகுதிகளில் இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக வந்த கள நிலவரம் என்னன்னா 4 தொகுதிகளில் ரொம்ப நெக் டு நெக் ஃபைட் இருக்கும், 4 BJP ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்க நிலைமையில். ஆனால் கடந்த கால விவரங்களை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி காசியாபாத்தில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம், இவங்க 5 லட்சம், நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் தான், 3 லட்சம் வாக்கில் BJP ஜெயிக்குது. இப்போ ராகுல் காந்தி சொன்ன விஷயம், அதாவது இந்த வினாத்தாள் லீக், இது வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை. 50 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இளைஞர்கள். இன்னும் அந்த பணத்தை திருப்பி தரல. ராகுல் காந்தி என்ன சொல்கிறாருன்னா, எக்ஸ்ட்ரா, அதாவது நம்ம அகிலேஷ் சொல்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, அதையும் தாண்டி இன்னும் நாங்கள் கொடுப்போம், எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் 1 லட்ச ரூபா போடுறோம் அப்படிங்க மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள். அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மக்கள்கிட்ட ஒரு உற்சாகம் இருக்குது. அதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த காஸ்ட் வைஸ் போலரைசேஷன் ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த 8 தொகுதிகள்லேயே பார்த்தீங்கன்னா யாதவர்கள், தலித்துகள், இஸ்லாமியர்கள் இவர்கள் ஓட்டு மட்டும் இல்லாமல் ராஜபுத்திரத்தை இனம் வந்து BJPக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். இல்லை இல்லை, அவங்க தலைவர்கள்ட்ட ஓரளவுக்கு பேசிட்டாங்களாம். அதனால் ராஜபுத்திரத்துக்கு முழுக்க முழுக்க அந்த ராஜபுத்திரர் ஓட்டு வந்து இன்னைக்கு இவங்களுக்கு போவோம், காங்கிரஸுக்கு போவோம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் என்ன நடந்திருக்குன்னா இதில் மிக மிக முக்கியமான விஷயம், ஏற்கனவே இந்த குர்மி, குஷ்வாஸ் இந்த இன மக்கள் இருக்காங்கல்ல, இவர்களுடைய வாக்கு ஓரளவுக்கு இன்னைக்கு அந்த பக்கம், அதாவதுன்னா காங்கிரஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, குறிப்பாக அகிலேஷ்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் இந்த 8 இடத்துலையும் அகிலேஷ் பண்ண விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் மிக மிக வலிமையான வேட்பாளர்கள். இப்போ அவர் போட்டிருக்க சீட்டில் நமக்கு தெரிஞ்ச ஒரு 3 சீட்டு மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி அந்த 5 சீட்லேயும் அருமையான வேட்பாளர்கள் அங்கே வந்து வரக்கூடிய தகவல் தான். இல்லாட்டினா காசியாபாத்துக்கு போய் ராகுல் காந்தி இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்க மாட்டார். 2 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி போகிறாருன்னா முக்கிய காரணம் ஒன்று வதேரா ஃபேக்டர், இன்னொன்று இந்த 8ல் கண்டிப்பாக 5 ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்தியா கூட்டணி வந்து தோக்க போகுது, BJP தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அகிலேஷ் மற்றும் அகிலேஷ் ஆட்கள் அவர்களுடைய அந்த மூவ் பார்த்தீங்கன்னா இறக்கக்கூடிய பணம். இப்போ போன தேர்தலில் 2019 பார்த்தீங்கன்னா BJP பெருமளவு இறங்கி வேலை செஞ்சாங்க, அகிலேஷ் பெருமளவு இறங்கி வேலை செய்யலை. சில இடத்துல வந்து ரொம்ப ஆஃப் ஆகிட்டாங்க. அதற்கு வந்து மோடி அலை, அதனால் நிறைய பேர் பணத்தை பதுக்கி வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. யூபியில் யாரை கேட்டாலும் சரி அகிலேஷ்காரங்க இறங்கி வேலை செய்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த என்கவுண்டர் பண்ணப்பட்டவங்க வீட்டுக்கு போயிட்டு, வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போன உடனேயே அவருடைய சித்தப்பா பையன் அவர் இதில் நம்ம மாயாவதிட்டு இருக்கார் எம்பி, அவருக்கு ஒரு உடனே ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை நடத்துவதற்கு அகிலேஷ், ராகுல் இந்த 2 பேரும் சேர்ந்து உட்காந்து உங்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்ததை நம்ம அந்த சமூக ஊடகங்கள் இருக்காங்கல்ல, அந்த சமூக ஊடகங்கள்லேயே 2 பேர் கொடுத்த இன்டர்வியூ அதிகமாக பகிரப்பட்ட, சமீபத்தில் பகிரப்பட்ட வீடியோவில் மிக அதிகமாக பகிரப்பட்டது இந்த வீடியோ தான். இன்னும் குறிப்பாக இந்த ஜாட்டின மக்கள் விவசாயிகளுக்காக நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் ராகுல் காந்தி சொல்கிறது அதையும் அட்ரஸ் பண்ணுறார். நாங்கள் வந்து MSP அறிவிப்போம் அப்படின்னு சொன்னது அது அகிலேஷ் தான் சொல்கிறார். நடுவில் பேசிகிட்டு இருக்கும்போது அகிலேஷ் வந்து சொல்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வதேராவை வைத்து BJP ஒரு பிளான் போட ஆரம்பத்திலேயே மொக்கையாகிடுச்சு இந்தியா கூட்டணி அப்படின்னா மிக இல்லை. ஒன்று. இன்னொன்று, எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வதேராவுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து கட்சியில் கொண்டு வந்து ப்ரெஸ் மீட் கிரஸ் மீட்லாம் கொண்டு வருவாங்கும்போது அதை லாவகமாக இன்றைக்கி காங்கிரஸ் தடுத்து எப்படி சொல்கிறது, இந்தியா கூட்டணி ஜெயிக்கக்கூடிய நேரத்தில் தேவையில்லாமல் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியில் ஆக்காமல் தடுத்ததே மிகப்பெரிய வெற்றி. அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி லக்னோவில் ஒரு மிக பிரம்மாண்டமான கூட்டம் போட போகிறாங்களாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் வந்து இவங்களும் வர போகிறாங்களாம், நம்ம யார் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா. ஏன்னா மம்தாவுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க, அதனால் மம்தாவுக்கும் ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரே தலைவர்கள் ஒட்டு மொத்தமாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணுறோம், அதுவும் இல்லாமல் வந்த உடனே பண்ணக்கூடிய திட்டங்கள் அப்படின்னு இந்த திட்டங்கள்லாம் அறிவித்தது பெருமையான மக்கள்கிட்ட நடை எடுபடுது. ஏன்னா அந்த வருஷத்துக்கு மாதத்துக்கு 8500 ரூபா ஏழை பெண்களுக்குங்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு திட்டமாக இருக்குது. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக BJPக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருமளவுக்கு வாக்கு கிடைச்சிது. அந்த எப்படி சொல்கிறதுனா, ஒவ்வொரு கிராமத்திலையும் மிக மிக வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு இருக்குல்ல, அதில் கணக்கு பண்ணி பார்த்தா 100ல் 85 பேர் வந்து யோகிக்கு தான் இன்றைக்கி ஓட்டு போடுறாங்க. அதை உடைத்ததே அகிலேஷுடைய பெரிய சாதனை. அதாவது யாதவராக இருக்காங்க, ஆனால் அவங்க BJPக்கு ஓட்டு போடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றி இன்றைக்கி யாதவர்களுடைய மொத்த ஓட்டுகள் கிடைக்கிறதுக்கு 2 முக்கிய காரணம். ஒன்று, பீகாரில் இருக்கக்கூடிய யாதவர்கள் ரொம்ப ரொம்ப எப்படி ஆத்தென்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப அப்படியே ஓட்டு போடுவாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் அப்படி இல்லை, கொஞ்சம் இதாக இருப்பாங்க. இன்றைக்கி தேஜஸ்வி யாதவுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அவருக்கு வந்து அவங்க பொண்ணு கிண்ணு எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி அங்கே போய் பீகாரில் போய் அமித்ஷா வர யாதவர்கள்லாம் ஒன்றா இருக்காங்க, நீங்கள்லாம் ஒன்றா இருங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த வீடியோலாம் வைரல் ஆகிடுச்சு. அதனால் இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்க யாதவர்களும் எப்போ எப்போன்னு காத்துட்ருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்த சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வெகுவாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. இந்த ராபர்ட் வதேரா வந்து பெரிய ஒரு பிளான் போட்டு அது வந்து இன்றைக்கி ட்ராப் ஆனது வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு மகிழ்ச்சியான அளிக்கக்கூடிய செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.